திறன் பயிற்சியை சிறப்பாக வழங்கி கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அதை பெற்றுக்கொண்டிருக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் வணக்கம். நம்ம ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா chapter 1, chapter 2, chapter 3 மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியாச்சு. இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாப்டர் 4 தான் நம்ம பார்க்க போகிறோம். சாப்டர் 4 வந்து பார்த்திங்கன்னா write simple words. Write simple words இதுதான் அந்த டாப்பிக்குடைய பேர். சின்ன சின்ன வார்த்தைகள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் முக்கியமாக நம்ம என்னென்ன வார்த்தைகள் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பார்ட்ஸ் ஆஃப் பாடி. நம்ம பார்ட்ஸ் ஆஃப் பாடி. இப்போ நம்மளோட உடலில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ உறுப்புகள் இருக்குது. உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோமா? அப்படியெல்லாம் இல்லை. நம்ம எப்பயுமே ரெகுலராக பண்ணுறோம் இல்லைங்களா? தலையில் என்னென்ன இருக்குது, உடம்புல என்னென்ன இருக்குது, காலில் என்னென்ன இருக்குது, தலை, கால், வால், இதை மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு இருக்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கவனிங்க, தலைக்கு என்ன இங்கிலீஷில்? ஹெட். தலைக்கு என்னது? ஹெட். முடிக்கு ஹேர். முடி ஹேர். நெத்திக்கு ஃபோர் ஹெட். பாருங்கள், தலைனா ஹெட்டு, நெத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹெட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. FORE 4. பாருங்கள், FOUR இல்லை, FORE four head. கண்ணுக்கு ஹை. கண்ணுக்கு ஐ. கண்கள்னும் போது ஐஸ். அடுத்தது காதுக்கு என்ன சொல்லுவோம் நம்ம? இயர். காதுக்கு இயர். மூக்குக்கு நோஸ். மூக்குக்கு நோஸ். வாய் மவுத். வாய் மவுத். பற்கள் டீத். பற்கள் டீத். நாக்கு டங்க். நாக்கு டங்க். தாடை. தாடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின். தாடைக்கு என்னது? சின். வாய் கீழே இருக்கு இல்லைங்களா, நம்ம தாடி முளைக்கும் இல்லைங்களா? ஸோ வாய் கீழே தாடி முளைக்கிற இடத்த நம்ம என்ன சொல்லுவோம்னா தாடை அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு சின். கழுத்துக்கு என்ன சொல்லுவோம்? நெக். கழுத்துக்கு நெக். தோள்பட்டை. தோள்பட்டைக்கு என்ன சொல்லுவோம்னா ஷோல்டர். தோள்பட்டைக்கு என்னது? ஷோல்டர். கைக்கு ஆர்ம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஆர்ம்ஸ் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த கையில் காட்டுவோம் இல்லைங்களா, கையை மடக்கி காட்டுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துக்கு பேர் என்னென்னா ஆர்ம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த எல்போக்கு கீழே இருக்கிற இடம், முட்டிக்கு கீழே இருக்கிற இடம் தான் என்னதுன்னா ஹேண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த ஆர்ம்ஸ் காட்டுற இடத்த தான் ஆர்ம், அதுதான் ஆர்ம். நம்ம அந்த முட்டி, கைமுட்டி அப்படின்றோம் இல்லைங்களா, அந்த கைமுட்டி இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா எல்போ. எல்போ. கீழே அந்த எல்போ கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கை. சரிங்களா? அது வந்து ஹேண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து நம்முடைய உள்ளங்கையை நம்ம என்ன சொல்லுவோம்? பாம். உள்ளங்கை பாம். கையில் இருக்கிற விரலுக்கு பேர் ஃபிங்கர். பாருங்கள், கால் விரலுக்கு பேர் வேறு, கை விரலுக்கு பேர் வேறு. கை விரலுக்கு பேர் தான் என்னது? ஃபிங்கர்.
நகத்துக்கு நெயில். நம்ம தான் நெயில் பாலிஷ் நெயில் பாலிஷ் அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ நகத்துக்கு அடித்தாவே அது பேர் தான் நெயில் பாலிஷ் அப்படின்னுவோம். ஸோ நெயில், நகத்துக்கு நெயில். மார்பு பகுதிக்கு செஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மார்பு பகுதிக்கு செஸ்ட். வயிறுக்கு என்ன சொல்லுவோம்? ஸ்டமக். வயிறுக்கு ஸ்டமக். ஸ்டமக் பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? வயிறு வலியாக இருக்குது, ஸ்டமக். அடுத்தது முதுகு பகுதிக்கு பேக். முதுகுக்கு பேக். இடுப்புக்கு வெயிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இடுப்புக்கு என்ன சொல்லுவோம்? வெயிஸ்ட். அதனால தான் நம்ம அருணா கயிறு கட்டுறோம் இல்லைங்களா? அருணா கயிறுக்கு பேர் என்னதுன்னா வெயிஸ்ட் ரிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இடுப்பு பகுதிக்கு வெயிஸ்ட். அதே இடுப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு படத்தில் வடிவேல் கூட சொல்லுவான், he touches my hip அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஹிப்புனா அந்த கிச்சு கிச்சு பண்ணுறதுக்கு இடுப்பு பகுதி இருக்கும் இல்லைங்களா? அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். காலுக்கு லெக். காலுக்கு லெக். தொடைக்கு தை. தொடைக்கு என்னது? தை. பாருங்கள், நிறைய ஸ்பெல்லிங் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் ஒரே சவுண்டு தான். THIGH. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தை அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். நம்ம எப்படி கை முட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்போ அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அதே மாதிரி கால் முட்டிக்கு தான் நீ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லைனா நீல் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ முட்டி போடுறதுக்கே நம்ம என்ன சொல்லுவோம்னா நீல் டவுன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நீ டவுன் இல்லைனா நீல் டவுன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ காலில் முட்டி, அந்த கால் முட்டிக்கு தான் நீ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாதத்துக்கு ஃபுட். பாருங்கள், கையில் அந்த வெள்ளையாக இருக்கு இல்லைங்களா பகுதி, நம்ம உள்ளங்கை அப்படின்றோம் இல்லைங்களா, அதுக்கு பாம். கால் அடிப்பகுதி அந்த பாதமெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஃபுட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே பின்னாடி குதிகால் இருக்கு இல்லைங்களா, குதிகால் வந்து பார்த்திங்கன்னா செருப்பு ஹைட்டாக போட்டோம்னாவே நம்ம என்ன சொல்லுவோம்? ஹீல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஞாபகம் இருக்குங்களா? ஸோ ஹீல்ஸ், ஹீல் அப்படின்னா குதிகால். கை விரலுக்கு பேர் என்ன சொன்னேன்? ஃபிங்கர். கால் விரலுக்கு பேர் என்னதுன்னா டோ. கால் விரலுக்கு பேர் என்னது? டோ. நம்முடைய தோலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து தோலுக்கு நம்ம என்ன சொன்னோம்? ஸ்கின் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதயத்துக்கு ஹார்ட். இதயத்துக்கு என்னது? ஹார்ட். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஸ்பெல்லிங் தெளிவாக பாருங்கள், சரிங்களா? மூளைக்கு என்ன சொல்லுவோம்? பிரைன். மூளைக்கு பிரைன். எலும்புக்கு போன். எலும்புக்கு என்னது? போன். ரத்தத்துக்கு பிளட். ரத்தத்துக்கு பிளட். தசைக்கு மசில்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மசில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? இங்கே வரையுமே நம்ம பார்த்த பார்ட்ஸ் ஆஃப் பாடி எல்லாமே ரெகுலராக நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ பேருக்கு தான் பாருங்கள் 35 வார்த்தை கொடுத்துருக்கேன். இந்த 35ல் ஒரு 25 to 27 வரையுமே உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச வார்த்தைகளாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ மீதி இருக்கிற வார்த்தைகள் மட்டும்தான் இந்த மசில், டோ, இந்த மாதிரி புது வார்த்தைகள் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா திரும்ப திரும்ப பார்த்துக்கோங்க, சரிங்களா? இது இல்லாமல் நம்ம ஒரு ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சிருக்கணும். மேலும் சில வார்த்தைகள், என்னென்ன வார்த்தைகள்? இப்போ ராணி அப்படின்றோம் இல்லைங்களா? ஒரு நாட்டுடைய ராணி அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? குயின் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ராஜாக்கு கிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாமே தெரிஞ்ச வார்த்தைகள் தான், நம்ம தெரியாத வார்த்தைகள்லாம் பார்க்கல, எல்லாமே தெரிஞ்ச வார்த்தை தான். அடுத்து இளவரசன் அப்படின்றதுக்கு பிரின்ஸ். இளவரசன்றதுக்கு என்னது? பிரின்ஸ். அதே இளவரசி அப்படின்றதுக்கு பிரின்சஸ். இளவரசின்றதுக்கு பிரின்சஸ்.
ஒரு நாட்டின் அமைச்சர் அப்படின்றதுக்கு மினிஸ்டர், அமைச்சர்ன்றதுக்கு மினிஸ்டர். பேனாக்கு பென், பேனாக்கு பென், பென்சில் பென்சில் தான். இரேசர், இதெல்லாம் நம்ம எதுவுமே நம்ம தமிழில் பயன்படுத்துகிறதே இல்லை, எல்லாமே இங்கிலீஷில் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். பட் ஸ்பெல்லிங் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பென்சில், இரேசர், இரேசர் மட்டும் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று இரேசர்னு சொல்லுங்கள், இல்லையா ரப்பர் அப்படின்னு சொல்லுங்கள். என்னது லேசர், லேசர்னு சொல்லுவாங்க எங்கள் பசங்க. ஸோ அதை மாற்றுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் அதை மாதிரி ஃபாலோ பண்ணாதீங்க. இரேசர் என்ன ரப்பர். அடுத்து ஸ்கேல். கிழக்கு திசைக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? ஈஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். மேற்கு திசைக்கு வெஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வடக்கு திசைக்கு நார்த், தெற்கு திசைக்கு சவுத். கூடு கட்டுறதுக்கு என்னன்னா அந்த கூடு, பறவை கூடுகள் இருக்கு இல்லைங்களா? பறவை கூடுக்கு பேர் என்ன? நெஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பறவை கூடுக்கு பேர் என்னது? நெஸ்ட். அதே மாதிரி பெஸ்ட்டுன்னா என்னது? ரொம்ப சிறந்ததாக நம்ம பெஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆந்தைக்கு என்ன இங்கிலீஷில் சொல்லுவோம்னா அவுல் அப்படின்னு சொல்லுவோம். அவுல். இப்போ எல்லாருமே நம்ம நைட் அவுலாக தான் இருக்கும். நைட் அவுல்னா என்னென்னா பகலெல்லாம் சும்மா இருக்கிறது, நைட்டில் மட்டும்தான் என்ன பண்ணுறது? ஆக்டிவாக இருக்கிறது. இப்போ எவனுமே பகலில் படிக்கிறது இல்லை, ஏதாவது பண்ணுறது இல்லை. ஆனால் நைட்டெல்லாம் ஃபோன் பார்த்துட்டே இருப்போம், இல்லையா வேறு ஏதாவது பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ நைட் அவுல்னா பகலில் I'm sorry, ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அவுலில் வந்து நம்ம நிறுத்தணும். அவுல்னா என்னது? ஆந்தை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆந்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் இது எதுக்கு இந்த வார்த்தை கொடுத்துருக்குன்னா அது புக்கில் இருக்குது ஆக்சுவலாக. நைட் அவுல் அப்படின்ற ஒரு வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நைட் அவுல்னால் என்ன அர்த்தம்னா பகலில் வந்து பார்த்திங்கன்னா கம்முன்னு இருக்கிற சும்மாவே இருப்பாங்க, நைட்டில் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்கள தான் நம்ம நைட் அவுல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சிட்டுக்குருவிக்கு பேர் ஸ்பாரோ, சிட்டுக்குருவிக்கு ஸ்பாரோ. மயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீகாக், மயிலுக்கு பீகாக். அவ்வளோதாங்க. இந்த வார்த்தைகள் எல்லாமே அதான் எல்லாமே தெரிஞ்ச வார்த்தை தான், பட் ரீகால் மட்டும்தான் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் ஒரு நாலே நாலு சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சுக்கோங்க. என்னென்னா இப்போ ஏதாவது ஒரு பொருள், இந்த பொருள் இது வந்து அதுதான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ என் கையில் வந்து ஒரு பேனா இருக்குது, இது ஒரு பேனா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இது ஒரு இங்கு பேனா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி சொல்கிறதுக்கு this is அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை நம்ம சொல்லணும். So this is a pen, this is a pen, this is a mobile, this is a plant. அந்த மாதிரி ஒரு பொருளை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நம்ம அந்த மாதிரி சொல்லி சொல்கிறோம், சரிங்களா? This is அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதே என்கிட்ட நிறைய இருக்குது அப்படின்னும் போது என்ன பண்ணுவோம்னா திஸ் இஸ்க்கு பதிலாக these are. இப்போ என்கிட்ட வந்து 10 பென்சில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். These are my pencils, these are my pencils. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு பொருள்னா this is அப்படின்னு சொல்கிறீங்க. நிறைய இருக்குன்னா these are அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ என்கிட்ட புக்கு நிறைய புக்கு இருக்குது அப்படின்னா என்ன சொல்லணும்? These are books, these are books. ஆனால் ஒரே ஒரு புக் இருந்துச்சுன்னா this is a book, this is a book.
திஸ்ஸுக்கும் தீஸுக்கும் வித்தியாசம் தெரியுது. அதே மாதிரி என்கிட்ட ஒன்று இருக்குது அப்படின்றதுக்கு ஐ அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தினா I have. இப்போ என்கிட்ட ஒரு பேனா இருக்குது, I have a pen, I have a pencil அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே அவன்கிட்ட இருக்குது, அவகிட்ட இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ அவளிடம் இருக்குன்றதுக்கு she has a pen, she has a pen அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி அவனுக்கும் நம்ம என்ன சொல்கிறோம்னா he has a pen அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். He has a ball, அவன்கிட்ட ஒரு பால் இருக்குது அப்படின்றதுக்கு he has. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்குன்னு சொல்லும்போது இப்போ இதுதான் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறோம் இல்லைங்களா? This is a pen. அதே நிறைய பென்னாக இருந்துச்சுன்னா these are Benz. என்கிட்ட இருக்குது I have a pen. அவகிட்ட இருக்குது she has a pen. அவன்கிட்ட இருக்குது he has a pen. இந்த ஸ்ட்ரக்சர் மட்டும் ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா இப்போ புக்கில் இருக்கிற எக்ஸசைஸ் பாருங்கள், ரொம்ப ஈஸியாக நம்ம முடிக்கலாம். கவனிங்க, எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்ன கொடுத்துருக்காங்க? இப்போ புக்கை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்னென்னா 4 ஆப்ஜெக்ட்ஸ், அதாவது 4 படம் கொடுத்துட்டாங்க. 4 படம் கொடுத்துட்டு அதனுடைய பேர் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்கள், ஒரு நாட்டுடைய ராணி இருக்காங்களா? ராணிக்கு என்ன இங்கிலீஷில்? குயின். Very good, queen. அதே மாதிரி ரெண்டாவது பேனா இருக்கா? பேனாக்கு இங்கிலீஷில் பென். அடுத்தது பறவை கூடு இருக்குங்களா? பறவை கூட்டுக்கு என்ன இங்கிலீஷில்? நெஸ்ட். பறவை கூட்டுக்கு நெஸ்ட். அடுத்து ஆந்தை இருக்குங்களா? ஆந்தைக்கு இப்போ தான் சொன்னேன், ஆந்தைக்கு அவுல். யாருக்காவது பேர் வச்சிருங்க, நைட்டெல்லாம் தூங்காமல் இருப்பா இல்லைங்களா, அவன் பேர் என்னன்னா நைட் அவுல் அப்படின்னு பேர் வச்சிருங்க. So queen, pen, nest, owl. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது எக்ஸசைஸ். இப்போ வந்து அறிமுகப்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா this is, these are அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ திஸ் இஸ்னாவே அடுத்த வர வார்த்தை என்னென்னா ஒரே ஒரு பொருளாக இருக்கணும். தீஸ் ஆர்னா நிறைய பொருளாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது ஒன்றுக்கு மேலே இருக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னேன். இப்போ திஸ் இஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு நோஸ்னா என்னது? மூக்கு. ஹியர்ஸ்னா காதுகள், ஹேண்ட்ஸ்னா கைகள். இப்போ திஸ் இஸ்னா ஒன்று வரணுமா நிறைய வரணுமா? ஒன்று தான் வரணும். ஸோ நமக்கு எது வந்து ஒன்றே ஒன்று இருக்குது? நோஸா, ஹியர்ஸா, ஹேண்ட்ஸா? நோஸ் தான். அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆன்சர் என்னென்னா nose. This is my nose. அதே மாதிரி பாருங்கள், these are அப்படின்னு வரும்போது நான் என்ன சொல்லியிருக்கேன்? நிறைய இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது ஒன்றுக்கு மேலே இருக்கணும், நிறைய இருக்கோ இல்லையோ ஒன்றை விட அதிகமாக இருக்கணும். இப்போ தீஸ் ஆர்னு வந்துடுச்சு. மவுத்னா என்னது? வாய். ஐஸ்னா கண்கள், நோஸ்னா மூக்கு. இதில் எது வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு இருக்குது? அதாவது ஒன்றுக்கு மேலே இருக்குன்னா ஐஸ் தான். சரிங்களா? So these are my eyes, these are my eyes. அடுத்து திஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திஸ் இஸ்னா என்னது? சிங்குலர், அதாவது ஒன்று தான் இருக்கணும். ஹேண்ட்ஸு ரெண்டு இருக்குது, மவுத்து ஒன்று தான் இருக்குது, ஹியர்ஸு ரெண்டு இருக்குது. ஸோ எதுதான் நம்மளுக்கு answer? This is my mouth தான் ஆன்சர். ஸோ this இஸ்னால் அதுக்கு அடுத்து வருது ஒன்றே ஒன்று இருக்கணும். தீஸ் ஆர்னா அதுக்கு அடுத்து வருது ஒன்றுக்கு மேலே இருக்கணும். அதாவது ரெண்டு இருக்கலாம், ரெண்டுக்கு மேலேயும் இருக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து மூணாவது எக்ஸசைஸ் பாருங்கள். சேம் அதே லாஜிக் தான் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அந்த பையனுடைய காதுகள் கொடுத்துட்டு ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? These are my, காதுக்கு என்ன இங்கிலீஷில்? Ears, EARS, ears. These are my ears. அடுத்தது ரெண்டாவது கேள்வி பாருங்கள். This is my, இதுக்கு வந்து இயர்ஸ்ன்னு எழுதிக்கோங்க, EARS. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா this is my, அந்த பையனுடைய தலையை கொடுத்துருக்காங்க, ஹேரை கொடுத்துருக்காங்க, என்ன வேணாலும் நம்ம மென்ஷன் பண்ணலாம். ஸோ நம்ம பொதுவாக என்ன பண்ணிக்கலாம்? ஹெட் அப்படின்ட்டு எழுதிக்கலாம். This is my head, this is my head. அடுத்தது பாருங்கள், this is my nose, this is my nose. இப்போ this these ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியுதா? ஒன்றே ஒன்று இருந்துச்சுன்னா திஸ், ஒன்றுக்கு மேலே இருந்துச்சுன்னா தீஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எக்ஸசைஸ். இப்போ ப்ராக்கெட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இயர்ஸ், இயர்ஸ்னால் என்னது? காதுகள். ஹேண்ட்ஸ், ஹேண்ட்ஸ்னால் கைகள். அடுத்தது லெக்ஸ், லெக்ஸ்னால் கால்கள். நோஸ்னா மூக்கு, மவுத்னா வாய். இப்போ she is நிலா, அந்த பொண்ணுக்கு பேர் என்ன கொடுத்துட்டாங்க? நிலா அப்படின்னு பேர் கொடுத்துட்டாங்க. நிலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ இங்கே இருக்கிற ஐஸ் நம்ம வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. நிலாவுக்கு எத்தனை கண்கள் இருக்குன்னா she has two eyes. இருக்குது அப்படின்றதுக்கு நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்துவோம்? ஹாவ் அப்படின்னு பயன்படுத்துவோம். ஞாபகம் இருக்குங்களா? I have two eyes, I have two eyes. அதே அவனுக்கு அவளுக்குன்னு வரும்போது நம்ம என்ன பயன்படுத்தணும்? She has two eyes, he has two eyes அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இங்கே வந்து ஷீ அப்படின்னு நம்ம இதை பயன்படுத்த போகிறோம். ஸோ என்னென்ன வார்த்தைகள் வருதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இயர்ஸ் இருக்குங்களா? அப்படின்னா she has two ears. இயர்ஸ்னால் என்னது? காதுகள். Very good. என்ன ரெண்டு காதுகள் இருக்குது. சேம் அதே தான். ஹேண்ட்ஸ் பாருங்கள், she has two hands. அடுத்ததான் அதே தான், she has two legs, she has two legs. ஆனால் இங்கே வந்து பாருங்கள், நோஸ் வரும்போது எத்தனை வரும்? She has one nose, she has one nose. அடுத்து மவுத்து எத்தனை தான் இருக்குது? ஒன்று தான் இருக்குது. She has one mouth, she has one mouth. திரும்ப புரியுதுங்களா? She is நிலா, அவளுக்கு ரெண்டு கண்கள் இருக்குது, ரெண்டு காதுகள் இருக்குது, ரெண்டு கைகள் இருக்குது, ரெண்டு கால்கள், ஒரு மூக்கு, ஒரு வாயின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ இருக்குன்றதுக்கு she has அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அதுக்கடுத்து எத்தனை இருக்கோ அதை எடுத்து நம்ம எழுதிட்டே இருக்கோம் நம்ம. இப்போ இது ஒரு ஐடியா புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? ஓ, அவ்வளோதான். ஆக்சுவலாக இதில் வந்து நாலே நாலு எக்ஸசைஸ் தான் இருக்குது. நாலு எக்ஸசைஸுமே ஈஸியாக இருக்குங்களா? ஸோ இந்த எக்ஸசைஸ் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பார்ட்ஸ் ஆஃப் பாடி 35 நான் கொடுத்துருக்கேன். பட் 35ல் அட்லீஸ்ட் ஒரு 30யாவது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.